அம்மா, எனக்கு இன்னைக்கு ஸ்கூல்ல ஸ்பீச் உண்டு தமிழ்ல. நூலகம் பத்தி ஒரு நாலு சென்டென்ஸ் செஞ்சு தரணும்.
மிஸ் எழுதி தந்துட்டாங்களா?
இல்ல.
இல்லையா? வேற எப்படி பேசுவா?
நீங்க தான் எழுதி தரணும்.
நேத்து ஃபுல்லா லீவு தானே? நேத்து எங்க போனா? சொல்லக்கூடிய நேரமா இது? நேத்தே சொல்லியிருக்கலாம்ல. நேத்து எந்த ஊருக்கு போனா? இன்ட்ரடக்ஷனா சொல்ல தெரியுமா? என் பெயர் திசா ஜோ.
எஸ்.
சொல்லு, சொல்லு பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திசா ஜோ. நான்
வச்சா
ஹார்வர்ட் இன்டர்நேஷனல் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு படிக்கிறேன். நான் நூலகம் பற்றி பேச போகிறேன்.
கோயில் இல்லாத ஊரில்
கோயில் இல்லாத ஊரில்
குடியிருக்க வேண்டாம் என்பது
குடியிருக்க வேண்டாம் என்பது
பழமொழி. சொல்லு. கோயில் இல்லாத ஊரில்
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி.
Very good. அடுத்து, நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி.
நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி.
இந்த ரெண்டு லைனையும் சேர்த்து சொல்லு.
கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி.
அந்த அளவுக்கு நூலகம் முக்கியத்துவம் வாய்ந்தது.
அந்த அளவுக்கு நூலகம் முக்கியத்துவம் வாய்ந்தது.
அந்த அளவுக்கு நூலகம் முக்கியத்துவம் வாய்ந்தது.
அந்த அளவுக்கு
அதனால் நூல்களை படித்து அறிவுத்திறனை பெருக்கலாம்.
அதனால் நூல்களை படித்து அறிவுத்திறனை பெருக்கலாம்.
நூல்களை படித்து
நூல்களை படித்து
அறிவுத்திறனை பெருக்கலாம். பெருக்கலாம்.
பெருக்கலாம்.
பெருக்கல் தெரியும்ல? அந்த பெருக்கலாம் ஞாபகம் வச்சுக்கோ. சொல்லு, நூல்களை படித்து
நூல்களை படித்து
அறிவுத்திறனை பெருக்கலாம்.
அறிவுத்திறனை பெருக்கலாம்.
அவ்வளோதானே? ஆஃப் பண்ணிட்டா?
ஆஃப் பண்ணு.
அறிவை
எத்தனை முட்டை எடுத்தீங்க?
ரெண்டு.
மூணு முட்டை மிஸ் ஆகுது. பெருசாக இருக்கும்.
நூலகம் பற்றி பேச சொல்லியிருக்காங்க. ஏன்னா நான் தமிழில் சில நோட்டில் கூட டெஸ்ட்டு அசஸ்மெண்ட்டில் கூட நான் சில நேரம் பாஸ் ஆகிட்டே இருப்பேன், சில நேரம் 19 ஆஃப்டர் இருப்பேன். அதனால தான் எனக்கு நூலகம் பற்றி பேச சொல்லியிருக்காங்க.
அப்படியா? அம்மையும் நீனும் போட்டி, சரியா? அம்மா பேசுவேன், அதே மாதிரி நீ பேசணும். ஓகேவா? கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி. அந்த அளவுக்கு நூலகம் முக்கியத்துவம் வாய்ந்தது. எந்த அளவுக்கு நாம் நூல்களை படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம் அறிவை பெருக்கலாம். நீங்களும் நூல்களை படியுங்கள், உங்கள் அறிவை பெருக்குங்கள். நன்றி. நீங்கள் சொல்லுங்க.
கோவில் இல்லாத அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் திசாஜோ. நான் நூல்களை படியுங்கள், அறிவு பெருக்குங்கள். நன்றி.
பெருக்குங்கள் பண்ணி.
அறிவை பெருக்குங்கள். நன்றி. நூலகம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது புதுமொழி. அந்த
இருக்கிற நேரத்தெல்லாம் விட்டுட்டு எப்போவுமே ஸ்கூல் போகிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அது இருக்குது, இது இருக்குது, ப்ராஜெக்ட் இருக்குதுன்னு சொல்லி கொடுமை பண்ணும் எங்கள் வீட்டு பசங்க. உங்கள் வீட்டு பசங்க எப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். Thank you.